ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள், நாள் மூன்று, சட்டம் இரண்டு, பிரிவு ஆ. அப்படி உண்டாக காரணம் சுக்கில இரத்தம் வாய்வு முதலியவை அந்த பாகத்தில் சஞ்சரிக்க முடியாததால்தான் புழுக்கள் முதலியன உண்டாகிறதற்கிடையானதாகும். அது எவ்விதமென்றால், கொஞ்சம் பாதரசத்தை ஒரு பாத்திரத்தில் இட்டு அந்த பாத்திரத்தை தட்டினால் அந்த பாதரசம் சிறு சிறு அணுவுக்கணுவாக காண்பதற்கு முடியாத விதத்தில் உருண்டைகளாய் சிதறுகிறது. ஆனால் சுக்கிலம் ரசரூபமாகும். அந்த சுக்கிலம் சஞ்சரிக்கின்ற இடத்தில் அடிபட்ட போது முற்கூறிய ரச பாத்திரத்தை தட்டிய போது எப்படி ரசம் அணுவுக்கணுவாக பொடி பொடியாக போகிறதோ, அப்படியே நம்முடைய சடத்தில் எந்த பகுதியிலாவது அடிபட்டால் ரசரூபமாயிருக்கின்ற சுக்கிலம் அணுவுக்கணுவாக பார்ப்பதற்கு முடியாத விதத்தில் பொடி பொடியாகி விடுகிறது. ஆனால் சுக்கிலமாகும் பிரம்மம், பிரம்மத்தை கொண்டாகும் சிருஷ்டி படைப்பு. அப்படி பிரம்ம சுரூபமாயிருக்கின்ற சுக்கிலம் இல்லாவிடில் படைப்பு இல்லை. அப்படி இருக்கின்ற சுக்கிலத்தோடு ஸ்ரோனிதமாயிருக்கின்ற குருதி இரத்தம் சேருகின்றது. அந்த சமயத்தில் வாயுவும் அதனோடு கூடி சேருகின்றது. அப்பொழுது அது ஜீவியாகிறது. இவ்விதமே நமது சடத்திலும் புழுக்கள் உண்டாவதற்கிடையாகிறது. இவ்விதத்தில் நமது நெஞ்சிக்குழியோடு சேர்ந்துள்ள சுவாசப்பையில் புகை சென்று சுக்கில இரத்தங்கள் திரவித்து நீர்த்து வாய்வு சேர்ந்து புழுக்கள் உண்டாகி க்ஷயரோகம் முதலியன உண்டாவதற்கிடமாகிறது. அதெப்படியென்றால், சிகரெட்டோ சுருட்டோ பீடியோ எரித்து அதனுடைய புகையை ஒரு தூய வெள்ளாடையிலோ மற்றோ பிடிப்பித்தால் அப்போது அது நல்ல பிரகாசமாக காண்பதில்லை. ஆனால் துணியை நனைத்து ஈரமாக இருக்கும் இடத்தில் மேற்கூறியபடியுள்ள புகையை பிடிப்பித்தால் அந்த பகுதியில் ஒரு மஞ்சள் கருப்பு நிறமான கறை காணப்படுகிறது. இப்படியே நம்முடைய நெஞ்சிக்குழியில் சுக்கில இரத்த வாய்வு சஞ்சரிக்கிறதால் அந்த இடம் ஈரமாக இருக்கிறதாகும். அது உலர்ந்திருக்கின்றதில்லை. அப்படியுள்ள நெஞ்சிக்குழியில் புகை சென்றபோது மேற்கூறிய பிரம்ம சொரூபமாயிருக்கின்ற சுக்கிலம் திரவித்து நீர்த்து இரத்தத்தோடும் வாயுவோடும் சேர்ந்து ஜீவிகள் ஆகின்றன. அவ்விதம் உண்டாகின்ற ஜீவிகளுக்குத்தான் புழுக்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த புழுக்கள் தான் சுவாசப்பையை குத்தி புண்ணாக்க செய்கின்றன.
அதனால்தான் க்ஷயரோகிகளையும் மற்றும் மகாரோகிகளையும் டாக்டர் பரிசோதித்து சுவாசப்பைகளை லங்ஸ் புழுக்கள் குத்தி புண்ணாக்கி இருக்கிறது, அதனால் அவர்கள் பிழைக்கின்றதற்கு வழி இல்லை என்று சொல்ல காரணம். ஆனால் உலகவாசிகள் இவ்விதம் யாதொரு காரியங்களையும் ஆலோசிக்காமலும் சிந்திக்காமலும் இப்பொழுதுள்ள அந்தஸ்து இதுதான் என கருதி அவனவனுடைய சடத்தையும் ஜீவனையும் சிநேகிக்காமலும் அதனால் உண்டாகிற குணதோஷங்களை யோசிக்காமலும் மேற்கூறிய கெட்ட நடவடிக்கைகளை கொண்டு பலவித நோய்களையும் உண்டாக்கி கஷ்டப்பட்டு கீழ்நிலை அடைந்து செத்துப்போக நேரிடுகிறது. நடவடிக்கை கிராமங்கள் தொடரும். ஆத்ம வணக்கம்.